tubetamil அதிகாலை வணக்கம். யாழ்ப்பாணத்தில் ஆலயங்கள் பாடுகின்ற, மசூதிகள் பாடல் ஒலிக்கின்ற ஒரு காலை பொழுதில் வடக்கினுடைய அரசியல் முடிவுகள் தெற்கில் ஏற்படுத்தியிருக்கும் அதிர்வலைகளின் தொகுப்பு. வரலாற்றில் முதல் தடவையாக வடக்கு மக்கள் தென்னிலங்கையில் இருக்கின்ற பெரும்பான்மை மக்களை அடிப்படையாக கொண்ட ஒரு கட்சிக்கு வாக்களித்து இருப்பது வடக்கை விட தெற்கில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது இலங்கை வரலாற்றில் நடைபெறாத ஒரு சம்பவம் என்றும், இதனால் இனப்பிரச்சனையை இனி தீர்ப்பதற்கு தெற்கில் வாழும் சிங்கள மக்களும் இணங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது என்றும், இன ஐக்கியத்தை ஏற்படுத்த வேண்டிய தருணம் இது என்றும் தெற்கு தலைவர்கள் கூற தொடங்கியிருக்கின்றார்கள். நாட்டினுடைய ஜனாதிபதி அனுர குமார திசநாயக்க தமிழ் மக்களினுடைய நம்பிக்கையை தான் பேணி பாதுகாப்பேன் என்றும் தமக்கு அளித்த வாக்குகளை மறக்க முடியாதென்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழர்கள் தமக்களித்த நம்பிக்கையை தாம் சிறந்த முறையில் பாதுகாப்போம் என்று அவர் கூறியிருப்பது ஒரு வரலாற்று பதிவாக இருக்கின்றது. மேலும் புதிய மறுமலர்ச்சி யுகம் ஒன்று ஆரம்பிக்க போகின்றது. அந்த மறுமலர்ச்சி யுகத்திற்கு தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கப்பட்டிருக்கும் வாக்குகளினால் மூன்றில் இரண்டு பங்கிற்கும் மேற்பட்ட பெரும்பான்மையை அவர்கள் எட்டி தொட்டு விட்டார்கள். தாங்கள் இத்தகைய பெரும்பான்மையை எதிர்பார்க்காவிட்டாலும் மக்கள் தமக்கு தந்திருப்பதானது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விடயம் என்றும், இதற்கு விசுவாசமாக நாங்கள் நடப்போம் என்றும் மக்கள் விடுதலை முன்னணியினுடைய செயலாளர் டிவின் சில்வா தெரிவித்திருக்கின்றார். எதிரணியாகிய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தவிசாளர் வஜிர அபேவர்த்தனா கூட வடக்கில் மக்கள் எடுத்திருக்கின்ற முடிவு இதுவரை இல்லாத வரலாற்று முடிவு என்றும் இதை தாம் வரவேற்பதாகவும் கூறியிருக்கின்றார். கடந்த காலங்களில் இனப்பிரச்சனையையும் மற்ற பிரச்சனைகளையும் தீர்க்க முடியாமல் போனதற்கான தடைக்கல்லாக இருந்த ஒரு பிரதான தடைக்கல்லை அரசியல் சதுரங்க பலகையில் வடக்கு மக்கள் நன்கு நிதானமாக ஆடி அதை தூக்கி அப்பால் வைத்து ஒரு புது மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்று தெற்கில் பரவலாக இப்பொழுது பேசுவதை வடக்கில் இருந்து நம்மால் கேட்க முடிகின்றது. இந்த பிரச்சனைகளினுடைய ஆரம்ப கர்த்தாவாக இருந்த ஐக்கிய தேசிய கட்சி வரலாற்றில் ஒரு பொழுதும் நடைபெற முடியாத ஒரு சம்பவம் நடைபெற்றுவிட்டது இது என்றும், மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை வெற்றிக்கு வடக்கு மக்கள் வழங்கிய ஆதரவு மிகப்பெரிய ஆதாரமாக இருப்பதாகவும் பாராட்டி இருக்கின்றார்கள். இந்த செய்தியை கேட்கின்ற பொழுது மழையும் பொழிந்து கொண்டிருக்கின்றது. இந்த மழையில் இருந்துதான் செய்தியும் வந்து கொண்டிருக்கின்றது. இது வெற்றி மட்டும் அல்ல, தெற்கில் கூட பல ஆண்டுகளாக அரசியலில் வலுவாக செயற்பட்ட ஆட்சியாளர்களும் குடும்பத்தினரும் அதிகார வர்க்கமும் பிரபுக்களும் இல்லாமல் போய் மக்கள் ஆட்சி ஒன்று மலர்ந்திருப்பதாக டிவின் சில்வா தெரிவிக்கின்றார். இந்த அதிகாரத்தை சலுகைகளை பெறுவதற்காகவும் வசதியாக வாழ்வதற்காகவும் தாங்கள் பயன்படுத்த மாட்டோம் என்றும் மக்களுக்காகவே பயன்படுத்துவோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த காலங்களிலும் மக்கள் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையை வழங்கியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பெரும்பான்மை தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதை சரியாக பேணி பாதுகாப்போம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இருந்த பொழுதிலும் கூட இதை வைத்து அவர் என்ன செய்ய போகின்றார் என்பதுதான் அவர் மீதான கேள்வியாகவும் இருக்கின்றது. அதேவேளை வடக்கில் மட்டுமல்ல தெற்கிலும் தேசிய மக்கள் சக்தி வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றது. அந்த கட்சியில் போட்டியிட்ட விஜித ஹேரத் ஹம்பகா மாவட்டத்தில், இந்த மாவட்டம் தான் இலங்கையிலேயே அதிகமான மக்களை கொண்ட மாவட்டமாக இருக்கின்றது, ஏழு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து வாக்குகளை பெற்று வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றார். இதுவரை வரலாற்றில் சாதனை படைத்த ஒருவராக மஹிந்த ராஜபக்ச அவர்களே இருந்தார்கள். அவர் குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிட்டு ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி நாலு வாக்குகளை பெற்றிருந்தார். அவரை தாண்டி விஜித ஹேரத் வெற்றி பெற்றிருக்கின்றார். அவருடைய சாதனை முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல கொழும்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட ஸ்ரீலங்காவினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியா ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றார். இவரும் மஹிந்த ராஜபக்சவுடைய சாதனையை முறியடித்திருக்கின்றார். இது இலங்கை வரலாற்றில் என்றும் நடத்தப்படாத சாதனை என்றும் வடக்கில் மட்டுமல்ல தெற்கிலும் இந்த சாதனை படைக்கப்பட்டிருப்பதும் கவனிக்கத்தக்கது. வெற்றியை ஒரு காலமும் அதிகார மோகத்திற்காக பயன்படுத்த மாட்டோம், வெற்றியை மக்களுக்காகவே பயன்படுத்துவோம் என்று ஜேவிபி கூறியிருக்கின்றது. இந்த இடத்தில் ஒரு புதிய மாற்றம் என்று கூறினாலும் கடந்த கால வரலாற்றை சிந்தித்து பார்த்தல் வேண்டும். ஆறாம் பராக்கிரம பாகு வடக்கை வெற்றி பெற்று வா என்று சபுமால் குமராயனை அனுப்பிய பொழுது வடக்கை ஆக்கிரமிப்பின் மூலமாக கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாம் என்ற நோக்கம் இருந்தபடியால் இலங்கையின் இன ஐக்கியத்திற்கு அது பாதகமாக அமைந்தது. அதன் பின்னர் வந்த ஜே ஆர் ஜெயவர்த்தனா தன்னுடைய மருமகனை சபுமால் குமராயன் போல வடக்கை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வென்று வா என்று படைகளுடன் அனுப்பினார். இந்த இரண்டும் வரலாற்று ரீதியான தவறுகளாக இருக்கின்றன. இதிலிருந்து வேறுபட்டு சோசலிச பாதையில் வந்திருக்கின்ற ஜேவிபி வடக்கு மக்களை அன்பால் வெல்ல முடியும் என்பதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் மக்கள் அன்பிற்கு அடிமையாக இருப்பவர்கள். அவர்கள் மீது அதிகாரத்தை செலுத்தினால் அவர்கள் அடிபணிய மாட்டார்கள் என்பதை எழுபத்தி ஆறு வருட வரலாற்றில் அவர்கள் எடுத்துரைத்து இப்பொழுது தங்களுடைய அன்பை காட்டியிருக்கின்றார்கள். புத்த பகவான் அன்பே இன்ப ஊற்று, அன்புதான் உலக மகா சக்தி, அன்பே ஜீவ ஜோதி என்று அன்பை அடிப்படையாக கொண்டார். வடக்கு மக்கள் அளித்திருக்கின்ற இந்த வாக்குகளானவை அன்பை அடிப்படையாக கொண்டவை. எனவே புத்த பிக்குகள் இந்த விவகாரத்திலே இந்த அன்பை புரிந்து கொண்டு தங்களுடைய பாதையிலே ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்களா என்பதும் இந்த கேள்வியாக இருக்கின்றது. இலங்கை வரலாற்றில் இதுவரை காலமும் இல்லாத ஒரு மாற்றத்தை வடக்கின் மக்கள் ஏற்படுத்திவிட்டு அதோ இந்த வீதிகளிலே மிகவும் அமைதியாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற பூகம்பம் என்ன என்பதை இந்த மண்ணில் நின்று அவர்களுடன் பேசி பார்க்கின்ற பொழுதுதான் எளிதாக புரிந்து கொள்ள முடியும். வடக்கு மக்களினுடைய இந்த முடிவானது வடக்கிற்கு மட்டுமல்ல, தென்னாசிய பிராந்தியத்தில் இருக்கின்ற இந்தியா போன்ற நாடுகளுக்கும் ஒரு நல்ல படிப்பினையாக அமைந்திருக்கின்றது. இலங்கையினுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்போம் தீர்ப்போம் என்று வட இந்திய அரசியல்வாதிகள் நடத்தி வந்த அரசியலில் நம்பிக்கை இழந்து போன நிலையும், Tamil தலைவர்கள் வடக்கின் மக்களினுடைய பிரச்சனைக்கு தீர்வு தருவோம் என்ற விடயத்தில் கூறி வந்த விடயங்களிலும் மக்கள் நம்பிக்கை இழந்து போய் மக்கள் இப்பொழுது இவர்களை எல்லாம் தவிர்த்து தாங்களாக களமிறங்குவோம் என்று தாங்களாக தங்களுடைய வாக்குச்சீட்டுகளை ஜனநாயக வழியில் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். மக்கள் என்றும் தோற்றது இல்லை. மக்களினுடைய முடிவிற்காகவே ஜனநாயகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. வடக்கில் மக்கள் அளித்திருக்கின்ற இந்த தீர்ப்பானதை எல்லோரும் மதிக்க வேண்டும், அந்த மக்களை போற்ற வேண்டும். மக்கள் இப்பொழுதுதான் தங்களுடைய சுதந்திரத்திற்கான பாதையில் நூற்றுக்கு நூறு வீதம் தயாராகி சுயமாக தங்களுடைய வாக்குச்சீட்டை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதும், வாக்குச்சீட்டை தவறாக பயன்படுத்த செய்து அதன் மூலமாக வெற்றி பெற்று விடலாம் என்று கருதியவர்களை மண்கவ செய்து மக்கள் இந்த இடத்தை பிடித்திருக்கின்றார்கள். இதை டிவின் சில்வா கூறுகின்ற பொழுது வடக்கின் அரசியல் தலைவர்களுக்கு மக்கள் போட்டிருப்பது சாதாரண அடி அல்ல என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இவை யாவும் இன்று இலங்கை தீவில் ஏற்பட்டிருக்கின்ற அதிர்வலைகளாக இருக்கின்றது. புலம்பெயர் Tamil மக்களுக்கும் புதிய நம்பிக்கை பிறந்து கொண்டிருக்கின்றது. புலம்பெயர் Tamil மக்களும் எத்தகைய பிரச்சனையும் இல்லாமல் இங்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் ஏற்படுத்தி தருவேன் என்று கூறிய ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் இயற்றப்படுகின்ற சட்டங்களின் மூலமாக அந்த நிலைமையை சட்ட ரீதியாக உறுதிப்படுத்துவார் என்ற நம்பிக்கை Tamil மக்களிடையே நிலவுகின்றது. Tamil மக்களினுடைய வெற்றிக்கு மட்டுமல்ல, அகில இலங்கையின் வெற்றிக்கும் புலம்பெயர் தமிழர்கள் அவசியம் என்பதை இப்போதைய புதிய அரசு உணர்ந்து கொள்ளும் என்கின்ற நம்பிக்கை பரவலாக நிலவத்தான் செய்கின்றது. இது இலங்கையின் வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
தாய் மேலாணை Tamil மேலாணை குருடர்கள் கண்ணை திறந்து வைப்பேன்.